காஞ்சிபுரம் அரசு மருத்துவமனையில் உள் நோயாளிகளாக அனுமதிக்கப்பட்ட பிளஸ் ஒன் மாணவன் இறந்ததை தொடர்ந்து மருத்துவர் சுகந்தி, செவிலியர்களின் கண்காணிப்பாளர் உட்பட ஐந்து பேர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டனர். இதையடுத்து மருத்துவமனை நிர்வாகத்தை கண்டித்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட செவிலியர்கள் பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டதால் நோயாளிகள் கடும் அவதிக்கு உள்ளாகினர். சேவை மனப்பான்மையுடன் செயல்பட வேண்டிய அரசு மருத்துவமனை செவிலியர்கள் எந்த அனுமதியும் பெறாமல் பணி புறக்கணிப்பு செய்து நோயாளிகளுக்கு துன்பம் விளைவித்ததால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஏழைக்கு ஒரு வைத்தியம் பண்றாங்க, பணக்காரனுக்கு ஒரு வைத்தியம் பண்றாங்க. வர வேண்டியது, வர போய் கிளினிக்ல உக்காந்து வேண்டியது, தனியார் கிளினிக்ல போய் உக்காந்துக்கிட்டு சும்மா டிகிரி வைக்க வேண்டியது. அப்படியே எடா ஆயிரம் ஐநூறு பீஸ் இந்தா போய் மெடிக்கல்ல மாத்திரை வாங்கிக்கோ. சொந்த மெடிக்கலே சொந்த கிளினிக்கு இங்க சும்மா கவர்மெண்ட்ல சும்மா கையெழுத்து போறதுக்கு இங்க வர்றது. ஏன்னா ஏழைங்க உயிர் சாதாரணமாச்சே, சும்மா சர்வ சாதாரணம். அப்படி தூக்கி போட்டு போலாம் பாரு. அவங்க கிட்ட ஏழும் அந்த நம்மளுக்கு, நான் கூட கரமா அந்த நம்மளுக்கு, நான் அவங்களுக்கு சேர்ந்து பணம், அவங்க பணம் சம்பாதிக்கிறாங்கல்ல.